படிக்காசு. சம்பந்தரை விநாயகருடன் சம்பந்தப்படுத்தும் இரண்டு சம்பவங்கள் உள்ளன. அதில் அப்பர் சுவாமிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இருவருமே சமகாலத்தவர்கள். சம்பந்தருக்கு அப்பர் சீனியர். இரண்டு பேருக்கும் பரஸ்பர பிரியமும் மரியாதையும் உண்டு. இருவரும் சேர்ந்து சேர்ந்துதான் அநேக கஷேத்திரங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்தந்த ஊர்களில் இருந்த ஜனங்களுக்கு சிவபக்தியில் ஊறிய பழுத்த பழமான அப்பர், பிஞ்சிலேயே பழுத்த சம்பந்தமூர்த்தி இருவரையும் சேர்த்து தரிசிக்கும் பாக்கியம் கிட்டியிருக்கின்றது. திருவீழிமிழலை என்னும் மகா கஷேத்திரத்திற்கும் இருவரும் சேர்ந்து சென்றனர். அப்பொழுது அங்கு கடுமையான தானிய பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. தானிய பஞ்சம் வந்தாலும் செல்வச் செழிப்பு இருந்தால் வெளியூர்களிலிருந்து தானியங்களை கொள்முதல் செய்து சமாளித்து விடலாம். அதனால் ஜனங்களின் கஷ்டத்தை பார்த்து மனது உருகிய இருவருக்கும் ஈஸ்வரனிடம் பொன் கேட்டு பிரார்த்தித்தனர். பொன்னாசையை துறந்த இருவரும் லோக உபச்சாரத்திற்காக அப்படி வேண்டி நின்றனர். சுவாமியும் படிக்காசு என்னும் நாணய ரூபத்தில் பலிபீடங்களில் அவர்களுக்காக பொன்னை வைத்தார். அதை கொண்டு அந்த ஊரில் பஞ்சம் தீர்ந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.